இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் 2019-20 அந்த இலக்கை அடைந்து விட்டோம். 2011 2021 வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. அந்த 10 ஆண்டு காலத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருந்தபோது கல்வியுடைய புரட்சி மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வியிலேயே முதல் மாநிலம் என இடத்திற்கு உயர்த்தி பிடித்த பெருமை அண்ணா திமுக அரசுக்கு உண்டு. 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை 10 ஆண்டு காலத்திலே கொடுத்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தோம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 10 ஆண்டு காலத்திலே ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்தியாவிலேயே சாதனை படைத்த அரசு தமிழ்நாடு அரசு, அண்ணா திமுக அரசு என்ற பெருமையை தமிழ்நாட்டுக்கு தேடி தந்தோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அம்மா மறைவுக்கு பிறகு 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக 2011 2021 வரை 10 ஆண்டு கால அண்ணா திமுக ஆட்சியிலே 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து நம்முடைய மக்களுக்கு அங்கங்க இருக்கின்ற மாவட்ட மக்களுக்கு தகுந்த சிகிச்சையை அந்த மருத்துவ மூலமாக வழங்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 21 பாலிடெக்னிக் கல்லூரியை நாங்கள் தமிழகத்திலே கொண்டு வந்தோம் 10 ஆண்டு காலத்திலே. 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி நிலையம், மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா 1000 கோடியில் 1050 ஏக்கர்ல சேலம் மாவட்டத்தில் கொண்டு வந்து சாதனை படைத்தோம். அதை கூட திறக்க மனமில்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததன் விளைவு இன்றைக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்ந்தது. திராவிட முன்னேற்ற கழக அரசு 2011 வரைக்கும் இருந்தது. 2011 இதய புரட்சி தலைவி அம்மா அவர் தலைமையிலே ஆட்சி பொறுப்பேற்றார்கள். அப்பொழுது 100க்கு 34 பேர் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. மாண்பு அம்மாவுடைய எடுத்த முயற்சி, அதை தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை தொடர்ந்து செயல்படுத்தியதன் விளைவு 2019-20 100க்கு 54 பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்த்தி இந்திய திருநாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே தமிழ்நாடு முதலிடம் என்ற பெருமையை சேர்த்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. இன்றைக்கு ஒரு மாநில வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு கல்வி அறிவு தேவை. எந்த ஒரு மாநிலமோ எந்த ஒரு நாடோ கல்வியிலே சிறந்து விளங்கினா அங்கு அனைத்து வசதி கிடைக்கும், பொருளாதாரம் மேம்பாடு அடையும், சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கும், அந்த மாநில மக்கள் அனைத்து வளங்களும் பெறக்கூடிய வாய்ப்பு கல்விதான்.
ஒரு மனிதனுக்கு கடைசி இறுதி இருக்கின்ற வரை அவரோடு இருக்கின்ற ஒரே செல்வம் கல்வி செல்வம். பணம் இருக்கலாம், நகை இருக்கலாம், தங்கம் இருக்கலாம், ஆனா எதுவுமே அதை பாதுகாத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனால் கல்வி என்ற செல்வம் நம் உடலிலே உயிர் இருக்கின்ற வரை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரே செல்வம் கல்வி செல்வம். ஆகவேதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு தந்தார்கள். பல்வேறு துறைகள் இன்றைக்கு நாட்டில் இருக்கின்றன. எல்லா துறையை காட்டிலும் அதிகமான நிதியை ஒதுக்கீடு செய்தது அதிமுக அரசு. கல்விக்குத்தான் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்தாங்க அம்மா. அதை தொடர்ந்து அதிமுக அரசு கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்றைக்கு கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இன்றைக்கு கல்வி தமிழகத்திலே வளர்ந்திருக்கு என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்குத்தான் அந்த பெருமை. விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் நிறைவேற்று விட்டது. 5வது ஆண்டு காலம், 5வது ஆண்டு காலம் அறிவித்து வைத்திருக்கிறது. ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சுதா? கொண்டாந்தாங்களா? கேட்டா மத்திய அரசு அனுமதி கொடுக்கலங்கிறாங்க. அது தவறு. இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. முழுக்க முழுக்க மாநில நிதி, முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறக்கப்பட்டு மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றப்பட்ட அரசாங்கமாக அம்மாவுடைய ஆட்சியிலே பார்க்க முடிஞ்சது. விடியா திமுக ஆட்சியில திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால எந்த திட்டமும் அவரால் கொண்டு வர முடியாது.